பொதுவாக இலங்கையினுடைய தரைக்கீழ் நீர்வளம் அல்லது தரைமேற்பு நீர்வளம் உட்பட நீர்வளங்கள் உட்பட்ட பல்வேறு வளங்களை பாதுகாப்பதற்கான வள பாதுகாப்பு சட்ட ஏற்பாடுகள் பல வழிகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனாலும் அவற்றினுடைய நடைமுறை தன்மை என்பதும் பிரயோகத்தன்மை என்பதும் ஒரு கேள்விக்குரியதாகவே காணப்படுகின்றது. இந்த வளங்கள் தொடர்பான பல்வேறு சட்டங்கள் சட்ட புத்தகத்தில் இருக்கின்றதை தவிர அவற்றினுடைய நடைமுறை என்பது மிக குறைவாகவே காணப்படுகின்றது. சட்ட ஏற்பாடுகளை பொறுத்தவரையும் சில வகையான செயற்பாடுகளுக்கு, உதாரணமாக குழாய் கிணறு அமைத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கான சட்டங்கள் இன்னமும் மேம்படுத்தப்பட வேண்டும் அல்லது இன்னமும் வலுவாக்கப்படல் வேண்டும். ஆகவே இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் சட்ட ரீதியாக இந்த வளங்களை பாதுகாப்பதற்கான ஓரளவு போதுமான ஏற்பாடுகள் இருந்தாலும் கூட இன்னமும் இந்த சட்டங்கள் வலுவுடையதாக பேணப்படுகின்ற அதே வேளை அந்த சட்டங்களினுடைய பயன்பாடு என்பதும் அல்லது அந்த சட்டங்களுடைய பிரயோகம் என்பதும் மிகவும் உயர்ந்த அளவில் மேம்படுத்தப்பட வேண்டும். எனக்கு தெரிந்த வகையில் மிக குறைவான அளவே இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான சட்ட பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியாக இந்த சட்ட பாதுகாப்புகளினூடாக அல்லது இறுக்கமான சட்ட நடைமுறைகளின் ஊடாக இந்த வளங்களை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக மண்ணகழ்வு கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அல்லது எங்களுடைய பிரதேசத்தினுடைய கல்லகழ்வு, காடழிவு போன்றன கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுடைய பிரதேசம் மிக நீண்ட காலத்தில் இயற்கையற்ற சூழலாகவே காணப்படும். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வடக்கு மாகாணத்தினுடைய மொத்த பரப்பில் முப்பத்தி ஒரு வீதம் காட்டு பரப்பாக காணப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மொத்த பரப்பு இருபத்தி நாலு வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட எங்களுடைய மொத்த பரப்பில் ஆறு அல்லது ஆறு தசம் அஞ்சு வீதமான அளவை காட்டு பரப்பை நாங்கள் இல்லாமல் செய்திருக்கின்றோம். அபிவிருத்தி என்ற போர்வையிலும் அல்லது பல்வேறு வகைப்பட்ட நடவடிக்கைகளுக்காகவும் நாங்கள் இந்த காட்டு வளங்களை அழித்து எங்களுடைய பிரதேசத்தை ஒரு இயற்கை சூழல் சமநிலையற்ற பிரதேசமாக மாற்றியிருக்கின்றோம். ஆகவே இந்த சட்ட நடைமுறைகளை இறுக்கமாக பின்பற்றுவதனூடாக எங்களுடைய பிராந்தியத்தை, குறிப்பாக வடக்கு மாகாணத்தை இயற்கையோடு இணைந்த பிரதேசமாக மாற்றி இயற்கையும் மனிதர்களும் சமமான சமநிலையை பேணுவதனூடாக இயற்கையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும். பொதுமக்கள் இது தொடர்பாக அதிக அளவிலான விழிப்புணர்வு செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக இளைஞர்களிடத்தில் ஒரு ஓரளவுக்கு இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான விழிப்புணர்வு ஏற்பட ஏற்படுத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அந்த நிலைமைகள் இன்னமும் அதிகரிக்கப்பட்டு அல்லது இன்னமும் தூண்டப்பட்டு இந்த பிரதேசங்களில் வாழுகின்ற அனைத்து மக்களுமே இந்த இயற்கை எங்களுடைய மிகப்பெரிய கொடை என்பதை உணர்ந்தும் இந்த இயற்கை இன்றி எங்களுடைய வாழ்வு இந்த பிரதேசத்தில் சாத்தியப்படாது என்பதனையும் கருத்தில் கொண்டு இயற்கையை பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளில் முன்னின்று செயற்பட்டு எங்களுடைய இயற்கையை பாதுகாத்து நாங்கள் இயற்கையோடு இணைந்த மக்களாக வாழ்வதனூடாக இயற்கை சமநிலை குழம்பி ஏற்படுகின்ற பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும்.